எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மக்கள் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பிலே இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டை. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பொது சேவையில் ஈடுபட்டு மக்களுக்கு என்னால் முடிந்த சேவையை செய்து வருகிறேன். அந்த வகையில் இன்று உங்களிடம் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது எல்லாரும் பல்லாவரம் போய் போயிருப்பீங்க. பல்லாவரம் ஈஸ்ட் சைடு ஜிஎஸ்டி சாலை அடுத்து தர்கா ரோடு சப்வே உண்டு. சப்வே வந்து நெடுஞ்சாலைத்துறை கண்ட்ரோலில் தான் இருக்குது. அந்த சப்வேயை பல்லாவரம் கிழக்கு பகுதி மக்கள் அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். ஏராளமான வாகனங்கள் செல்வதுண்டு. எனக்கு ஏராளமான புகார் வந்துள்ளது. அந்த சுரங்கப்பாதையில் கழிவு நீர் தேங்கி நிற்கிறது. இதை போய் நான் பார்க்க நேர்ந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அங்குள்ள மக்கள் எல்லாரும் என்னை சூழ்ந்து கொண்டு பெரிய புகார் அளித்தார்கள். சார், இதுக்கு ஏதாவது விடிவு வேணும். இந்த சுரங்கப்பாதையில், தர்கா ரோடு சுரங்கப்பாதையில் பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையை ஒட்டி உள்ள தர்கா ரோடு சாலையில் அந்த ச அந்த சப்வேயில் சுரங்கப்பாதையில் கழிவு நீர் தேங்கி நிற்குது. அந்த கழிவு நீர் எங்கேருந்து வருதுன்னா, ஏதோ தனியார் ஹோட்டல்லேருந்து அந்த சுரங்கப்பாதையில் ஒரு குழியை தோண்டி அந்த குழியில் அந்த தண்ணி விழுது. ஏராளமான வாகனங்கள் போகுது. அந்த சாக்கடை தண்ணி மேலேயே வாகனங்கள் போகிறது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நெடுஞ்சாலைத்துறையே இதை கண்டுக்குதா, அல்லது நம்ம தாம்பரம் கார்பரேஷன் கண்டுக்குதா? ரெண்டு நிர்வாகமும் இதை பற்றி கொஞ்சம் கூட அதை பற்றி சிந்திக்கவே இல்லை, பார்க்கல, நல்ல நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு ஓட்டல்காரர் பகிரங்கமாக வெளிப்படையாக சாக்கடை தண்ணீரை சுரங்கப்பாதையில் விடுவது எப்படி வந்து கார்பரேஷன் அனுமதிக்கிறது? நெடுஞ்சாலைத்துறை கவனிக்குதா? நெடுஞ்சாலைத்துறை க கட்டுப்பாட்டில் தான் அந்த சுரங்கப்பாதை இருக்கு. ஆனால் அந்த சுரங்கப்பாதையில் ஒரு குழியை தோண்டி அந்த குழியில் சாக்கடை தண்ணி விடுறான். இத்தனைக்கும் பல்லாவரம் முழுதுமாக பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுது. ஆனால் அதெல்லாம் கவனிக்காத இன்னைக்கு வந்து கார்பரேஷனில் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, சூப்பர்வைசர் இருக்காங்க, அதுக்கு மேலே என்ஜினியர் இருக்காங்க. இவ்வளவும் என்ன அந்த வழியாக தான் போகிறாங்க போகிறாங்க.
அது கார்பரேஷன் க கமிஷனரும் போகலாம், சேர்மன் போகலாம், உதவி சேர்மன் போகலாம், ஜோனல் சேர்மன் இருக்காங்க. ஆனால் யாருமே கண்டுக்கல. இவங்கள விடுங்க, ஆனால் நெடுஞ்சாலைத்துறை பார்க்குறோமா வேண்டாமா? ரோடு இன்ஸ்பெக்டர்னு ஒரு போஸ்ட் இருக்குது ஹைவேஸில். அவர் என்ன பண்ணுறாரு? சுரங்கப்பாதையை விசிட் பண்ணுறாரா? சுரங்கப்பாதை சாக்கடை தண்ணி, மழை தண்ணின்னா கூட நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் சாக்கடை தண்ணியை இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சுரங்கப்பாதையில் விழுந்துக்கிட்டே இருக்குது. பொதுமக்கள் அது மேலே தான் நடந்து போகிறான், அது மேலே தான் வண்டியை விடுறான். எவ்வளோ சுகாதார கேடு! இதை ஏன் கவனிக்க மாட்டேன்றாங்க? ஒரு கார்பரேஷன் கேட்க வேண்டாமா? அல்ல அங்குள்ள க அரசியல் கட்சிகள் இருக்கு, யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஒரு சானிட்டரி இன்ஸ்பெக்டர்னு பேர் பேர் இருக்கார், அவர் என்ன செய்கிறாரு? இதுதான் என்னுடைய கேள்வி. இது வந்து அவங்கெல்லாம் பார்த்து அலுத்து போய் எங்களுடைய கவனத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த வீடியோவை எடுத்திருக்கேன் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்களான்னா கண்ணீர் சிந்துவீங்க. டேக்ஸ் பேயர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்களா புரியல. டேக்ஸை கட்டிட்டு இந்த மாதிரி சுகாதார கேட்டை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி கார்பரேஷனுக்கு கொஞ்சம் கூட சிந்தனை இல்லை. கார்பரேஷன் கமிஷனரே வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அவர் கீழே எத்தனை அதிகாரிகள் வேலை செய்கிறாங்க. முக்கியமாக கார்பரேஷனுடைய வேலையே சிவிக் ஃபெசிலிட்டிஸ், அதில் ஒன்று வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு. ஒரு ஹோட்டல்காரர் பகிரங்கமாக இருபத்தி நாலு மணி நேரமும் சாக்கடை தண்ணீரை சுரங்கப்பாதையில் விடுவது எந்த அளவுக்கு அது நியாயமாக இருக்க முடியும்? இதை தட்டி கேட்க வேண்டாமா? அதற்குத்தான் இந்த வீடியோவை மக்களுடைய பார்வைக்கும் அரசு அதிகாரிகளுடைய கவனத்திற்கும் ஈர்க்கும் வகையில் இந்த வீடியோவை பார்க்குறேங்க. இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க தவறினால் நிச்சயமாக சாலையில் இறங்கி நான் போராட வேண்டி வரும். சவுக்கடி சவுக்கடி இப்போ புதிய போராட்டம் சவுக்கடி. இப்போ நானே அந்த சாக்கடையில் இறங்கி சவுக்கடியெல்லாம் அடிச்சுப்பேன், அப்புறம் அவங்க தான் அவமானப்படணும் என்பதை தயவு செய்து தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எண்பத்தி ஏழு வயசாச்சு, எத்தனையோ சாக்கடைகள்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆனால் ஒரு சுரங்கப்பாதையில் இந்த மாதிரி சாக்கடையை விடுறது இதுதான் முதல் தடவையாக நான் பார்க்குறேன். தாம்பரம் கார்பரேஷன் இதை உணர்ந்து அவசர நிலையை எடுத்து இதற்கு முடிவு காட்ட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.